யார் இந்த விருகம்பாக்கம் அரங்கநாதன்? இந்தி திணிப்பை தமிழகமே எதிர்த்து மாபெரும் கிளர்ச்சியில் ஈடுபட்டிருந்த காலகட்டத்தில் விருகம்பாக்கம் கழகத் தோழர் முப்பத்தைந்து வயதே ஆன அரங்கநாதன் மத்திய அரசின் தொழிற்பேசி துறையின் பணியாற்றியவர். விருகம்பாக்கம் இளைஞர்களுக்கு திராவிட இயக்க ஏடுகளை வரவழைத்து படிக்க செய்வதை தனது கடமையாக கொண்டிருந்தார். இந்தியை எதிர்க்க பெரும் தியாகம் செய்ய வேண்டும் என ஒரு மாத காலமாக தனது சகோதரரிடம் கூறி வந்தவர். திடீரென இருபத்தேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் அன்று அதிகாலை இரண்டு மணியளவில் ஒரு மாமரத்தின் கீழ் தன் உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்து கொண்டு என் உடலையே தமிழுக்காகவும் இந்தி எதிர்ப்புக்காகவும் தியாகம் செய்கிறேன் என வாழ்க தமிழ் ஒழிக இந்தி என முழக்கமிட்டவாறே உயிர் தியாகம் செய்த தியாகி. இவ்வாறான உயிர் தியாகங்களால் தான் தற்போது வரை திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சி ஆலமரமாக வளர்ந்துள்ளது. ஆனால் தலைமை கழகமோ இவ்வாறான தொண்டர்களோ உடன்பிறப்புகளை மதிக்காமல் வாரிசு அரசியலை வளர்த்து கொண்டே இருக்கிறது. இதுவே இன்றைய திமுகவின் அவலநிலை.